ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி மூன்றாம் பத்து 10ஆம் பதிகத்தின் முதல் பாசுரத்தில் சன்மம் பல பல செய்து வெளிப்பட்டு சங்கொடு சக்கரம் வில் ஒண்மையுடைய உலக்கை ஒள்வாள் தண்டு கொண்டு புள்ளூர்ந்து உலகில் வன்மையுடைய அரக்கர் அசுரரை மாளப்படை பொருத நன்மையுடையவன் சீர் பரவ பெற்ற நான் ஓர் குறைவிலனே என்று பாடுகிறார். நாம் அனைவருமே கர்மத்துக்கு வசப்பட்டவர்கள். எம்பெருமானோ கர்மத்துக்கு வசப்படாதவன். பின்பு ஏன் பலவிதமான பிறவிகளை ஏற்றுக்கொண்டு அவதாரங்கள் பண்ணுகிறான்? ஏனெனில் நம்மை காப்பாற்றும் பொருட்டு நம்மீது கிருபை பண்ணுவதற்காக என்கிறார். ஜன்ம கர்மச்ச மேதிவ்யம் என்று கீதையில் கூறியபடி தன் பிறப்பு செய்கை ஒவ்வொன்றுமே தனக்கும் கூட வியக்கும்படிதான் உள்ளது என்றான் கண்ணன். கிருஷ்ணாவதாரத்தை மட்டுமே எண்ணியபடி இருந்த ஆழ்வார் எத்திரம், அதாவது இது எப்பேற்பட்ட பெருமை வாய்ந்தது என்று ஈடுபட்டு நின்றார். பல பல அவதாரங்களை அவன் பண்ணுவதை கண்ட பின்னர் கேட்கவும் வேணுமோ? இப்படி நம்மை போலவே கர்ப்பவாசம் பண்ணி ஒரு தாய் தந்தையரை தனக்கு ஏற்றுக்கொண்டு எவர் கண்களுக்கும் விஷயமாகாத எம்பெருமான் சம்சாரிகளுடைய கண்களில் படும்படி வந்து அவதரிக்கிறான். இப்படி வரும்போது சங்கு சக்கரம் சார்ங்கம் எனும் வில், ஒளி வீசும் உலக்கை, அழகான நந்தகம் எனும் வாள், கௌமோதகி என்னும் கதை போன்ற அனைத்தையும் ஏந்தியபடி வைகுண்டத்தில் உள்ளது போலவே நித்தியசூரிகளுடன் சேர்ந்து வந்து பிறக்கிறான் என்கிறார். இந்த வடிவழகும் திவ்ய ஆயுதங்களின் சேர்த்தி அழகும் போதாதென்று கருடன் மீதும் அமர்ந்து வருகிறான் என்று கூறுகிறார். இப்படிப்பட்ட அழகை கண்ட பின்பும் சரணம் என்று ஒரு வார்த்தை கூறாமல் மிகவும் கடினமான மனத்தோடு இந்த உலகிலே அவனை எதிர்த்து வருகிற ராட்சசர்களும் அசுரர்களும் மாண்டொழியும்படி தன்னுடைய ஆயுதங்களை பிரயோகம் பண்ணி போர் செய்து தொலைக்கிறான் என்று கூறுகிறார். இவ்விதம் தன் அடியார்களுக்கு நன்மைகள் பல செய்தவனாக உள்ள அந்த பகவானுடைய உயர்ந்த திருக்குணங்களை குறித்து எப்போதும் துதித்தபடி உள்ள நான் எந்த குறையும் உடையவன் அல்லன் என்று கூறுகிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.